ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம் பதினான்காவது பாசுரம். காவியை வென்ற கண்ணார் கலவியே கருதி நாளும் பாவியேனாக எண்ணி அதனுள்ளே பழுத்தொழிந்தேன். தூவிசேர் அன்னம் மன்னும் சூழ்புனல் குடந்த யானை பாவியேன் பாவியாது பாவியேனாயினேனே. காவியை வென்ற கண்ணார் கலவியே கருதி நாளும் பாவியேனாக எண்ணி அதனுள்ளே பழுத்தொழிந்தேன். தூவிசேர் அன்னம் மன்னும் சூழ்புனல் குடந்த யானை சாரி பாவியேன் பாவியாது பாவியேன் ஆயினேனே. காவியை வென்ற கண்ணார். காவிங்கிறது கரு நெல் கரு நெய்தல் மலரை தோற்பித்த அழகிய கண்களை உடையவர்களான பெண்கள், மாதர்களுடைய கண்கள், மாதர் அந்த கண்களை உடைய பெண்கள் அது கலவியே கருதி அவர்களுடன் சேர்ந்திருப்பதையே நினைத்து கொண்டு, அதான் அர்த்தம். காவியை வென்ற கண்ணார் கலவியே கருதி, கருதல் ந கரு கருநெய்தல் மலரை போன்ற அழகிய கண்களை உடைய பெண்களுடன் சேர்ந்து இருப்பதையே நான் நினைத்து கொண்டு நாளும் அநாதி காலமாக ரொம்ப காலமாக பாவியேனாக எண்ணி, பாவியேனாக எண்ணின மகா பாபியாகும்படியாக மனோரதித்து அதனுள்ளே பழுத்தொழிந்தேன். அது அந்த விஷயத்திலேயே நான் ரொம்ப ஈடுபாடு கொண்டவனாக இருந்தேன், பரிபக்குவனாகிவிட்டேன். அந்த விஷயத்தில் தவிர்த்து வேற ஒன்றையும் நினைக்க முடியாதபடி ஆகிவிட்டேன். அதிக ஈடுபாடு உடைய ஒரு விஷயமாய் ஆகிவிட்டது. காவியை வென்ற கண்ணார் கலவியே கருதி நாளும் பாவியேனாக எண்ணி அதனுள்ளே பழுத்தொழிந்தேன். தூவிசேர் அன்னம் அழகிய சிறகுகளை உடைய அன்னப்பறவைகள் பொருந்தி வாழ்கின்றன. தூவினா தூய தூய்மையான சிறகுகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், வெறும் சிறகுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். தூவி சேர் அன்னம் அழகிய சிறகுகளை உடைய அன்னம் அன்னப்பறவைகள் பொருந்திருக்கிற சூழ்புனல் குடந்த யானை சுற்றி வர நீர் நீர் சுற்றி வர நீர்நிலைகள் இருக்கிற சூழ்புனல் குடந்த யானை திருக்குடந்தையில் எழுந்தருளி இருக்கும் ஆராவமுத பெருமானை பாவியேன் பாவியாது பாவியான நான் பாவியேது அவரை பற்றி சிந்தியாமல் பாவியேன் ஆயினேனே, இன்னும் மேற்கொண்டும் பாவியேன் நானே.
மேற் பாவியேன் ஏற்கனவே பாவி தான் நான், பெருமாள் நினைக்காதனால இன்னும் அதிகமான பாவியானேன் அப்படின்னு சொல்கிறேன். புரிய நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? காவியை வென்ற கண்ணார் கலவியே கருதி நாளும் பாவியேனாக எண்ணி அதன் உள்ளே பழுத்தொழிந்தேன், தூவிசேர் அன்னம் மன்னும் சூழ்புனல் குடந்தையானை பாவியேன் பாவியாது பாவியேன் ஆகினேனே. பாவியேன் பாவியாது, ரெண்டாவது பாவியாதுக்கு அர்த்தம் சிந்திக்காமல், பாவியான நான் அப்படின்னு அர்த்தம். இல்லை பாவியேன்னு இருக்குது கடைசி வரியில் தப்பது, பாவியேன் அப்படின்னு இருக்கணும். அந்த கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. பாசனம் படிச்சுட்டோம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.